I welcome you to learn English. இங்கே இருக்கிற ரெண்டு சென்டென்சஸையும் பாருங்கள். I am studying English from the first standard. I have been studying English from the first standard. இந்த ரெண்டு சென்டென்சஸில் எந்த சென்டென்ஸ் கரெக்ட்? அதே மாதிரி he has been eating fruits from his childhood. He is eating fruits from his childhood. எது கரெக்ட்? ரெண்டு சென்டென்சஸும் வேறு வேறு டென்சஸில் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். I am studying, he is working, we are learning. இது ஒரு டென்ஸ் ஸ்ட்ரக்சர். அதே மாதிரி I have been studying, he has been working, we have been learning. மேலே இருக்கிற மூணு சென்டென்சஸ் ஒரே ஸ்ட்ரக்சரில் இருக்கா? ஐ, he, we அப்படின்னு சப்ஜெக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பி வேர்ப்ஸ் வந்திருக்கு பாருங்கள். பி வேர்ப்ஸ் என்னென்ன? ஆம், is, R, இதெல்லாமே பி வேர்ப்ஸ். கீழே இருக்கிற மூணு சென்டென்சஸ் அதில் have verbs வந்திருக்கு. Have, has, இது எல்லாமே have verbs. அதே மாதிரி பீன் அப்படின்னு ஒரு வேர்டு ஆட் ஆயிருக்கு. இந்த ரெண்டு டென்சஸோடைய ஸ்ட்ரக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் இதில் பி வேர்ப் இருக்குது, அடுத்ததில் have verbs இருக்குது. ஐ ஆம் ஸ்டடியிங் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் படித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். பி வேர்ப் இருக்கிறதுனால இந்த சென்டென்ஸ் Present Continuous tense. அடுத்ததில் I have been studying, have been வந்திருக்கிறதுனால இது Present Perfect Continuous tense. இதுக்கு என்ன அர்த்தம்? நான் படித்துக்கொண்டே இருக்கிறேன், நான் படித்து கொண்டிருக்கிறேன், நான் படித்துக்கொண்டே இருக்கிறேன். ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் பாருங்கள். நான் இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கேன்? நான் படிச்சுட்டு இருக்கேன். ஓகே, அது present continuous tense. He is working, அவர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். He has been working, அவர் வேலை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஸோ ஃபர்ஸ்டில் இருக்கிறது Present Continuous tense, அடுத்தது present perfect continuous tense. Perfect அப்படின்னாலே ஹேஸ் வரணும், இல்லைன்னா ஹேவ் வந்துடணும். இந்த சென்டென்ஸுடைய மீனிங் நல்லா பார்த்துக்கோங்க. அவர் வேலை பார்த்து கொண்டே இருக்கிறார். இப்போ தனித்தனியாக இந்த டென்ஸுடைய மீனிங் பார்ப்போம். ஐ ஆம் ஸ்டடியிங், நான் படித்து கொண்டிருக்கிறேன். ஒரு செயல் அல்லது வேலை தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ Present Continuous tense யூஸ் பண்ணணும். ஒரு செயல் கடந்த காலத்தில் ஆரம்பிச்சு அந்த செயல் இப்போவும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் நடக்க போகுது. அந்த மாதிரி ஒரு செயல் நடந்துச்சுன்னா அதை Present Perfect Continuous டென்ஸில் சொல்லணும். இந்த ரெண்டு டென்சஸையும் நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். அதை கரெக்டான சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணணும். ஸோ நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப Present Continuous tense யூஸ் பண்ணணும். ஒரு செயல் ரொம்ப லாங்காக நடந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் நடக்கும் அப்படின்னா present perfect continuous tense use பண்ணணும்.
Present continuous டென்ஸில் பி வேர்ப்ஸ் யூஸ் பண்ணுவோம். பி வேர்ப்ஸ் என்னென்ன இருக்குது? ஆம், is, R. இது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில். Past Continuous டென்ஸில் இதுவே வாஸ், வேர் அப்படின்னு மாறிடும். இந்த வீடியோவில் நம்ம Present Continuous tense மட்டும்தான் பார்க்குறோம். அதனால ஆம், is, R இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆம் எங்கே யூஸ் பண்ணுவோம்? ஐக்கு அப்புறம் ஆம் யூஸ் பண்ணுவோம். இஸ் சிங்குலருக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம், அதாவது ஒருமைக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம். பன்மைக்கு ப்ளூரலுக்கு ஆர் யூஸ் பண்ணுவோம். அதோட வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி, அந்த வேலையை குறிக்கும் வார்த்தை, வினை சொற்கள், அதோட ஐஎன்ஜி ஆட் பண்ணுவோம். I am studying, he is eating, they are speaking. Meaning பாருங்கள். ஐ ஆம் ஸ்டடியிங் அப்படின்னா நான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். He is eating அப்படின்னா அவர் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு, அந்த நேரத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். He is eating. They are speaking, அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
I have been studying, நான் படித்துக்கொண்டே இருக்கிறேன். அதாவது நான் சின்ன வயசில் படிக்க ஆரம்பித்தேன், இப்போவும் படிச்சுட்டு இருக்கேன், இனிமேலும் படிச்சுட்டு இருக்கேன். I have been studying. He has been eating, அவர் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். They have been speaking, அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கின்றனர் அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து ஸ்ட்ரக்சர் have been, has been, இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஹேஸ் சிங்குலர் ஒருமை, ஹாவ் பன்மை. ஸோ I மட்டும் எக்ஸம்ஷன், அதுக்கு ஹாவ் வரணும். I have been அப்படின்னு வரணும். I have been studying, I have been eating. கடந்த காலத்தில் ஆரம்பித்த செயல் தற்போது நடந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் நடக்கும். டென்சஸுடைய ஸ்ட்ரக்சர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த சுச்சுவேஷனில் எந்த டென்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அந்த ஸ்ட்ரக்சர், சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் தான் சொல்லும். ஐ ஆம் ஸ்டடியிங், நான் படித்து கொண்டிருக்கிறேன். I have been studying, நான் படித்து கொண்டே இருக்கிறேன். I am studying English now, நான் இப்போ இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். I have been studying English from the first standard, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இங்கிலீஷ் படிச்சுட்டே இருக்கேன். I can speak easily, என்னால் ஈஸியாக பேச முடியும். I am studying English from the first ஸ்டாண்டர்ட்னு சொல்லக்கூடாது, that is wrong. He is eating, அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். He has been eating, அவர் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். He is eating fruits now, இப்போ அவர் பழங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். He has been eating fruits from his childhood, அவர் பழங்கள் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்டே இருக்கிறார். ஸோ எந்த இடத்துல நம்ம present perfect continuous tense apply பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். He is eating fruits from his childhood அப்படின்றது wrong. They are working, they have been working. இதில் they are working now, இப்போ அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. They have been working from 1990, so they earn more money. அவங்க 1990லேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அதனால நிறையா பணம் சம்பாதிக்கிறாங்க. They are working from 1919 சொல்லக்கூடாது, that is wrong.
English model sentences பார்த்தோம். நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோ இங்கே இருக்கிற வாக்கியங்கள் எல்லாத்தையுமே பொறுமையாக வாசித்து பாருங்கள். இந்த ரெண்டு டென்சஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் எந்த சென்டென்சஸ்லாம் ராங் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். We are playing tennis. நாங்கள் இப்போ டென்னிஸ் விளையாண்டு கொண்டிருக்கிறோம். இது correct. We have been playing tennis from our school days. நாங்கள் பள்ளி நாட்களிலிருந்து டென்னிஸ் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நாங்கள் ஸ்கூல் டேஸ்லேருந்தே டென்னிஸ் விளையாண்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். I have been asking questions now. நவ்னா என்ன அர்த்தம்? இப்பொழுது. இந்த இடத்துல ஐ ஆம் ஆஸ்கிங் கொஸ்டின்ஸ் தான் வரணும். அதே மாதிரி லாஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள், you have been explaining அப்படின்னு தான் வரணும். You are explaining அப்படின்னு வரக்கூடாது. Now look at these sentences. இந்த வாக்கியங்களை பாருங்கள். இதில் எந்தெந்த சென்டென்சஸ் எல்லாம் ராங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I am playing cricket with him. இப்போ நான் அவருடன் கிரிக்கெட் விளையாண்டு கொண்டிருக்கிறேன். He has been singing a song in the stage at this moment. At this moment அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த நேரத்தில், அந்த தருணத்தில். அப்போ அதை ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் தான் சொல்லணும். He is singing a song அப்படின்னு தான் சொல்லணும். It has been moving now. இதுவும் தப்பு. நவ்னா இப்போ, it is moving now அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முக்கியமான ரெண்டு tenses, present continuous tense, present perfect continuous tense, அதில் இருக்கிற டிஃப்ரென்சஸ் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.